பரங்கிக்காயை வச்சு ஒரு பாயசம் எப்படி பண்ணுறதை பார்ப்போம். இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் பரங்கிக்காய் ஒரு 4 பத்தை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு வெல்லம், நெய், இது பொடி பண்ண ஏலக்காய், ஒரு 10 முந்திரி எடுத்துக்கோங்க. இதையெல்லாம் வச்சு பரங்கிக்காய் பாயசம் எப்படி பண்ணுறதை பார்ப்போம். பரங்கிக்காயை தோலெல்லாம் சீவிடுங்க. சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு அதை ஒரு குக்கரில் ஒரு விசில் போட்டு எடுத்துடலாம். இதுக்கு காய் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஒரு விசில் வச்சு இது வேக விட்டுடலாம். ஒரு சவுண்ட் வந்துடுச்சு. இப்போ குக்கரை அணைச்சிடலாம். பாயசத்துக்கு தேவையான ஒரு உருண்டை வெல்லம் எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் பொடி பண்ணி தண்ணியில் கரைச்சிடலாம். வெல்லத்தை இந்த மாதிரி நல்லா பொடியை உடச்சி விட்டுக்கோங்க. இதை தண்ணியில் போட்டு ஸ்டவ்வில் வந்து சூடு பண்ணி இந்த வெல்லத்தை கரைச்சிடலாம். இப்போ இதை வந்து சூடு பண்ணி இந்த வெல்லத்தில் ஏதாவது கசடு இருந்ததுன்னா அதை ஸ்ட்ரெயின் பண்ணி அதுக்கப்புறமா பாயசத்தில் சேர்த்துடலாம். பரங்கிக்காவும் நல்லா வெந்துருச்சு. இதில் தண்ணியை வடிச்சிட்டு இது நல்லா கூழாக்கிப்போம். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எல்லாத்தையும் வடித்து எடுத்துருங்க. இந்த வெந்த காயை வந்து இது மாதிரி நல்லா மசிய விட்டுடலாம். இந்த பாயசம் பருப்பு இல்லாமல் வெறும் பரங்கிக்காயை மட்டுமே வச்சு செய்கிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வெல்லமும் நல்லா கரைஞ்சி பாகாயிடுச்சு. இதை வடிகட்டி இந்த பரங்கிக்காயோட சேர்த்துடலாம். இந்த பரங்கிக்காயை வச்ச பேனையும் சூடு பண்ணிங்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டோம்னா இந்த பாகில் ஏதாவது கசடு இருந்தால் அது போயிடும். இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்த அப்புறமா நல்லா கொதிக்க விடுங்க. அப்போதான் பரங்கிக்காயும் வெல்லமும் ஒரு சேர மிக்ஸ் ஆகும். அது இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துருங்க.
இப்போ நெய்யை சூடு பண்ணி அதில் முந்திரியை வறுத்து பாயசத்தில் சேர்த்துடலாம். முந்திரியை வந்து இப்போ இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ் அணைச்சிருங்க. பாயசம் எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை தண்ணி கூட இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் முதல்ல தண்ணியை வடிச்சிருங்க. சூடான சுவையான பரங்கிக்காய் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் டெசர்ட் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.